ஒரு பெண் பெண் என்னிடம் வந்தார். யூபிஎஸ்சி வந்து பாஸ் ஆகியிருந்தாங்க குரூப் ஒன்னில். அதன்படி அவங்க வந்து சப் கலெக்டருக்கு கூட ஆகலாம். அவங்க வந்து ஃபாதர் எனக்கு வந்து திருமணம் ஆலோசனையெல்லாம் வருது ஃபாதர், இந்த வேலை கிடைக்கணும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, ஆனால் இந்த லஞ்சம் நிறைய கேட்குறாங்க ஃபாதர். ஒரு நாளைக்கு அழுது புலம்பிட்டு போனாங்க. அடுத்த மாதத்தை ப்ரேயர் மீட்டிங் வந்தாங்க. அப்போவும் கேட்டாங்க, ஃபாதர் இன்னும் நடக்கலை ஃபாதர், வீட்டில் வந்து வற்புறுத்துகிறாங்க எங்கிட்ட வந்து திருமணம் செய்ய சொல்லி. எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட இருக்குது ஃபாதர், வீட்டில் சொல்லி திருமணம் செய்ய வேண்டியதானே. அவங்க பெரிய பணக்காரங்க ஃபாதர். பையன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இந்த உத்தியோகம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து வீட்டில் சம்மதிச்சிருவாங்க. ஒரு மாதம் ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, எட்டு மாதம் ஆகி உத்தியோகம் கிடைக்காத காரணத்தினால வீட்டில் வந்து பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஆனால் அடுத்த மாதமே இந்த அம்மாவுக்கு வந்து செலெக்ஷன் வந்துருச்சு, வாமா வந்து ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு. ஃபாதர் இதெல்லாம் வந்து ரொம்ப அட்டூழியம் இல்லையா? கேட்டது ஆண்டவர் அன்னைக்கே கொடுத்திருந்தா நான் லவ் பண்ண அந்த பையனையே வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் அது முடித்து ரெண்டு மாதம் கழித்து என்கிட்ட வந்தாங்க, ஃபாதர் கடவுள் ரொம்ப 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 பெரியவர் ஃபாதர். ஏம்மா நான் லவ் பண்ணிட்டு இருந்தான்ல, அவன் ஜெயிலில் இருக்கிறான் ஃபாதர். அவன் வந்து முதல்ல இருந்து ரொம்ப நாளாக வந்து அவன் வந்து ட்ரக்ஸை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அவன் வந்து ட்ரக்ஸை வந்து கடத்திட்டு இருந்தவன். அன்னைக்கு எனக்கு அந்த உத்தியோகம் கிடைச்சிருந்தா அன்னைக்கு நான் அவன் கூட ஓடியே போயிருப்பேன். வேலை கிடைச்சாதான் நான் உன்னை திருமணம் பண்ணுவேன், இல்லை வேலை கிடைச்சுன்னா அன்னைக்கே உன்னை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவருக்கு உண்மையிலே ஆண்டவருக்கு நம்மளை பற்றி ஒரு திட்டம் இருக்கிறது ஃபாதர். இல்லாட்டி பாருங்க, அவங்க வந்து திருமணம் நடக்கிறதுக்கு இந்த உத்தியோகம்தான் வேணும், திருமணம் நடந்த அன்னைக்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற பண்ணுறேன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த உத்தியோகம் கிடைக்காம கண்டிப்பாக உனக்கு வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையான அவனுடைய கலர் வந்து எப்படி வெளியே தெரிஞ்சிருச்சு? திருமணம் நட இவனுடைய திரும இவளுடைய திருமணம் நடந்த பிறகு தான். வேற ஆளுகிட்ட வீட்டில் பார்த்து வச்சவங்களுக்கு கூட திருமணம் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, ஃபாதர் நிம்மதியாக இருக்கும் ஃபாதர், நான் இப்போ நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறேன், எனக்கு அருமையான ஒரு குடும்பம் இருக்கிறது, என் கணவன் வந்து அப்படி நான் கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் வந்து கொடுத்திருக்கிறார். Praise the Lord. நம்ம வந்து பார்ப்பது வந்து நம் கண்ணு கெட்டுகின்ற தூரம் மட்டும்தான். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்ட முறையில் அதையும் கண் தாண்டி அதையும் கடந்து ஆண்டவருக்கு நம்மை பற்றியான ஒரு திட்டம் இருக்கின்றது.